நட்டாஜி அவர்களை வரவேற்று கூற்றியின் சின்னம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் பெற்ற சின்னம் தாமரையின் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆசையை பெற்று மருத்துவர் ஐயாவின் ஆசை பெற்று நாம் அனைவரும் சின்னவர் என்று அன்புடன் அழைக்கக்கூடிய டாக்டர் ராமதா அன்பு ராமதாஸ் ஐயாவினை வணங்கி விசுவாசம் என சொல்லுன்றால் அதற்கு வாழ்ந்த மலர்ந்திருக்கும் தெய்வத்திரு அண்ணன் காடு வட்டி குறவர்களை வணங்கி தமிழ் மாநில காங்கிரஸ் தெய்வ திரு வணங்கி அன்பு அண்ணன் ஜிகே கே ஐயாவினுடைய ஆசையினை பெற்று இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் மரியாதைக்குரிய டாக்டர் பாரிவேந்திர ஐயாவினை வணங்கி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மக்கள் செல்வர் அண்ணன் டிடி டி வணங்கி புதிய நீதி கட்சி டாக்டர் ஏ சி சண்முக வணங்கி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் அதிமுக உரிமை மீட்பு முதலமைச்சர் அண்ணன் ஓ பி எஸ் அண்ணனை தேவநாதன் யாதவா அவர்களுடைய வணங்கி இன்றைய தினம் தேசிய தலைவர் மரியாதைக்குரிய நட்டாஜி அவர்கள் வருகை தந்துள்ளார் உங்களிடத்தில் தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று இரு கூப்பி வாக்களியுங்கள் என்று கேட்கிறார் வாக்காளர் அனைவருக்கும் ஏன் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருப்பதை நான் நன்கு அறிவேன் இதற்கு முன்னதாக இரண்டு முறை சமுதாயம் என்ற ஒரு போர்வினை மட்டும் போட்டிக்கொண்டு தேர்தல் நேரத்தில் மட்டுமே இந்த தொகுதியை எதிர்பார்த்து உங்களிடத்தில் வாக்கு பெற்று பிறகு உரை கூட சொல்ல வராத ஒரு மனிதருக்கு உங்கள் வாக்குறுதியா உங்கள் வாக்குகளா தன்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு எந்த ஒரு பணியினையும் செய்யாமல் ஏன் இந்த சிதம்பரம் பாராளுமன்றத்தில் பத்து ஆண்டுகளாக மக்களுக்காக மக்களின் குறைகள் தீர்ப்பதற்காக ஒரு பாராளுமன்றம் கூட திறக்காத நபருக்கு உங்களுடைய வாக்கா நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களித்தால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களிடத்தில் நேரடியாக ஐயா ஐயா பிரதமர் என்னை சிதம்பரம் பாராளுமன்ற மக்கள் தங்களுடைய வாக்குகளை அனைத்து இந்த சிதம்பரம் பாராளுமன்றம் மக்களுடைய நலனுக்காக மத்திய அரசின் திட்டங்களுக்காக என்றும் கொண்டும் என்று ஒரே ஒரு விஷயம் என்ன பத்தாண்டுகள் ஒரு முறை கூட தன்னை தேர்ந்தெடுத்த தொகுதி மக்களுக்காக ஒரு முறை கூற வாக்காய் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும் இதே போலதான் நம்மளுடைய சிதம்பரம் என்றாலே ஆன்மீக பூமி ஆனால் நீங்க போட்டியிடுகிறவர் ஆன்மீகத்திற்கு எதிரானவர் அதை நாம் சற்று கவனத்தில் கொள்ள வேண்டும் இந்த பூமியில் ஒரு ரயில்வே ஜங்ஷனுக்கான துரும்பை கூட கிள்ளி போடாதவர் ரயில் பயணிகளுக்காக எந்த ஒரு திட்டத்தையும் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாதவர் அடுத்ததாக அணைகள் கட்ட வேண்டும் கொள்ளிட மாற்றில் மழை காலத்தில் வீணாக கடலில் செல்கின்ற அந்த தண்ணீரை சேமித்து செக் டேம் அமைச்சு அதற்காக நம்மளுடைய விவசாய பெருமக்களுடைய வாழ்வாதாரத்தையும் நாம் கொண்டு வர வேண்டும் அதற்கான இன்னொரு விஷயம் இந்த இடத்துல அதிகமாக முந்திரி விலைகின்ற இடமாக உள்ளது இதனால் வரை முந்திரிக்காக பயிர் பாதுகாப்புக்காக பயிர் காப்பு திட்டத்திற்குள் உட்படவில்லை அந்த பயிர் காப்பு திட்டத்திற்காக நான் நிச்சயமாக நீங்கள் தாமர சின்னத்தில் என்னை வெற்றி பெற செய்தால் உடனடியாக விவசாய பெருமக்களுடைய முந்திரியுடைய வாழ்வாதாரத்தினையும் பயிராக கொண்டு வருவதற்காக என்னுடைய முயற்சியில் தொழிற்சாலையில கொண்டு வருவேன் அதே போல அரியலூர் மாவட்டத்தில் அதிகமாக சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கு அதற்கான மூலப்பொருளாக லைம்ஸ்டோன் சுண்ணாமுக்கல் எடுத்த பிறகு மிகப்பெரிய ஆழமான பள்ளங்கள் உள்ளது அது இன்றைய காலகட்டத்தில் அது வாழ்கின்ற சூழ்நிலை மக்களுடைய வாழ்வாதார சூழ்நிலையை பாதித்த வண்ணமாக உள்ளது நீங்கள் என்னை தாமர சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் உடனடியாக அந்த கல்குவாரிகளை நிரப்பி பசுமையாக மரம் வளைத்து மனித நேயத்தியம் மக்களுக்கான வழிமுறைகளாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்ற நேரத்தில் இருக்கிறேன் அரியலூர் என்றாலே ராஜேந்திர சோழனுடைய பரம்பரை மிக்கவர்களாக நாம் அனைவரும் இருந்து கொண்டுகிறோம் அந்த ராஜேந்திர சோழனுக்காக நிச்சயம் நான் சிலை எடுப்பேன் என்பதனை மாவட்டத்திற்கு நான் பெருமை சேர்த்துக் கொடுப்பேன் இந்த நேரத்தில் கொடுக்கிறேன் அதே போக மாவட்ட பாராளுமன்ற ரீதியாக பார்க்கும்போது மக்களுடைய கல்வி வளர்ச்சி கல்வியினுடைய வளர்ச்சிக்காக இருப்பது பின்தங்கி உள்ளோம் நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களித்தால் நம்மளுடைய சென்னையில் உள்ள என்ஐடி என்ஐடி பொறியியல் பொறியியல் கல்லூரிக்கு நிகரான கல்லூரி நிச்சயம் இந்த பாராளுமன்றத்திற்கு நான் கொண்டு வருவேன் என்பதனை உங்களிடத்தில் உறுதியளிக்கின்ற அதே போல ஆன்மீக பூமியான நம்மளுடைய சிதம்பரத்தில் அனைவரையும் ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்வது என்னுடைய பொறுப்பாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன் இதே மாதிரி ஒவ்வொரு படித்த மாணவர்கள் இப்ப பஸ்ட் தேர்வு முடிஞ்சிருக்கு மாநகர் உயர்கல்விக்காக மருத்துவ படிப்பிற்காக நீட் கோச்சிங் கிளாஸ் சென்டர் ஐ பி எஸ் கோச்சிங் கிளாஸ் சென்டர் அதே மாதிரி தமிழக அரசினுடைய பணியிடங்களை நிரப்புவதற்கான சிறப்பு பயிற்சிக்காக நாம் பக்கத்தில் உள்ள மாவட்டங்களுக்கு தான் செல்கின்றோம் பாண்டிச்சேரிக்கு போகும் இல்லைன்னா என்ன செய்யறோம் அடுத்தபடியாக சென்னைக்கு போகிறோம் பெரும் பொருள் செலவை செலவு செய்கின்றோம் நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களித்து சட்டமன்றத்துக்கு ஒரு சட்டமன்றத்துக்கு நீட் கோச்சிங் சென்டர் இங்க நிச்சயமாக இந்த பாராளுமன்றத்தில் ஐஏஎஸ் வாய்ப்பினை நான் கண்டிப்பாக கொண்டு வருவேன் என்று நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன் நீங்க செய்கின்ற வாக்கு நீங்க உங்களுடைய ஓட்டு உங்களுடைய வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் உங்களுடைய வாக்கு உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் உங்களுடைய வாக்கு உங்களுடைய வாழ்வாதத்தை உயர்த்த வேண்டும் உங்களுடைய வாக்கு உங்களுக்கு தொழிலை பெருக்கி கொடுக்க வேண்டும் இதன் சிந்தித்து செயல்படுங்கள் இந்த நேரத்துல கார்த்தியாயை நான் ஏற்கனவே மக்கள் பணியில் மேறாக பணியாற்றி என்னுடைய சேவையை மக்களுக்கு பரிபூர்வமாக செய்துள்ளேன் நீங்கள் எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்துகிட்டால் பெண்கள் அக்கா நிறைய வந்திருக்கீங்க அக்கா பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பெண்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக முப்பத்தி மூணு சதவீத இடக்குழு கொடுத்தது மட்டும் கிராமப்புற பெண்கள் குறிப்பாக கிராம பெண் கிராமப்புற பெண்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றுவதற்காக உங்களுக்காக முத்துரா கடன் இருக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு அது மட்டும் இல்ல சுய தொழில் ஆரம்பிப்பதற்கு உங்களுக்கு வங்கி கணையில் நேரடியாக மத்திய அரசாங்க திட்டங்கள் அத்தனையும் உங்களுடைய வாசற்படிக்காக உங்கள் சகோதரியாக உங்களுடைய பெண்ணாக செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு மறவாதி ஓட்டுச்சாவடிக்கு போங்க ஒன்னாம் நம்பர் பட்டன் அழுத்துங்க தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்க மாற்றம் நிச்சயம் இந்த சிதம்பர பாராளுமன்றத்தில் வந்து கொண்டு சேர்ப்பேன் நீங்க வேற யாருக்காவது ஓட்டு போட்டீங்கன்னா அது எப்படி மழை காலத்தில் மழைநீர் கடல்ல போய் கலந்து எந்த ஒரு பிரோஜனம் இல்லாமல் போகின்றதோ அதே போலத்தான் உங்களுடைய வாக்குறுதியும் செல்லும் அவங்களுடைய போலி வாக்குறுதிகளை நம்பி தொகுதிக்கே எட்டி பார்க்காத நபருக்கு உங்களுடைய வாக்குகளா இல்லை பாரத பிரதமர் வேட்பாளர் யார் என்று உங்களிடத்தில் அடையாளம் காட்ட முடியாத நபருக்கு இல்லை பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறை அமைக்கும் போது உங்களுடைய பிரதிநிதியாக தாமரை சின்னத்தில் இருக்கின்ற பிரதிநிதியாக என்னை நீங்க வெற்றி பெற செய்தால் நிச்சயம் இந்த சிதம்பரம் பாராளுமன்றம் முன்னேற்றமான பாராளுமன்றம் தொழில் வளர்ச்சியில் முன்னேற்ற பாராளுமன்றம் கல்வியின் வளர்ச்சியின் பாராளுமன்றம் பெண்களின் வாழ்வாதாரம் அமையும் ஒரு ஒரு குடும்ப பொறுப்பை எப்படி எடுத்து திறம்பட செயல்படுவாளோ என் குடும்பமாக இந்த பாராளுமன்றமாக இருக்கும் உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள்